ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக உங்கள் முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேச போகிற டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இன்றைக்கி கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற ஒரு துயர சம்பவம், ஒரு துயர சம்பவம் சொல்லலாம். அரசாங்கத்தின் ஒரு அஜாக்கிரதையால் நடைபெற்ற ஒரு துயர சம்பவம். கிட்டத்தட்ட கள்ளச்சாராயம் குடித்து நம்ம மது பிரியர்கள்னா போதைக்கு அடிமையானவர்கள், மது போதைக்கு அடிமையானவர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 32 பேர் செத்து போயிருக்காங்க இன்றைய கணக்கெடுப்படி. இன்னும் கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா 8 பேர் இன்னும் சீரியஸாக இருக்கிறாங்க. ஸோ அவங்க உயிர் பிழைத்து வரணும், நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கணும். ஸோ மது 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 இதே விழுப்புரத்தில் போன வருஷம் நடைபெற்ற ஒரு இதுதான். கள்ளச்சாராயம் சாப்பிட்டு 25 பேர் சாப்பிட்டாங்க. ஏன்னா 25 பேர் செத்து போனாங்க. ஸோ அது அந்த ரணமே ஒன்றும் மாறலை. அதுக்குள்ளேயே இப்படி மறுபடியும் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தவெக தமிழக வெற்றி கழக கட்சி தலைவர் விஜயும் இதற்கு வந்து அரசாங்கத்துடைய மெத்தன போக்குன்னு சொல்லியிருக்காரு. அது வந்து வரவேற்கிறது இருக்குது. விஜய் சொல்லியிருக்காரு, பிற நடிகர்கள் ஒன்றும் சொல்லலைன்னு சொல்லிக்கிட்டு அதிமுகவை சார்ந்த ஜெயக்குமார் அவர்களே ஒரு பேட்டி சொல்லியிருக்காரு. ஏன் சொல்ல பயமான் போராளிகள்லாம் எங்கே போனீங்கன்னு கேட்டிருக்கிறாரு. ஸோ இந்த கள்ளச்சாராயத்தை வந்து என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இவ்வளோ பேர் 32 பேரோட உயிரை பறி கொடுத்து இந்த கள்ளச்சாராயம் மக்களுக்கு இன்னும் ஏன் இந்த கள்ளச்சாராயம் இல்லை? ஒயின் ஷாப் இருக்குது, அங்கே ஏன் குடிக்கலாமே, ஏன் எல்லாம் கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்கன்னா கம்மியாக இருக்கும், அவங்கெல்லாம் கள்ளச்சாராயம் குடிப்பாங்க. ஸோ இந்த கள்ளச்சாராயத்துடைய இந்த நிகழ்வு அரசாங்கத்துடைய அஜாக்கிரதையால் நடைபெற்று இதனால் 3 டிஎஸ்பியும் 3 எஸ்பியை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க, இடமாற்றமும் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கள்ளச்சாராயத்துடைய இந்த விளைவு தமிழ்நாட்டில் பெருகிட்டு இருக்குது. இதை நான் தடுத்து நிறுத்தணுன்றதை என்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த கள்ளச்சாராயம் இன்னும் பரவுனா இன்னும் 1000 பேர், 32 பேர் 300 பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அரசாங்கம் தன் கடமையை சரியாக செய்யணும். தயவு செஞ்சு கள்ளச்சாராயத்தை வந்து தடுத்து நிறுத்துங்கன்னு சொல்லி என் வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. பாய் பாய்.